குலத்தாளாங்கரு முகனே வடிவேலா, அசுரே குலத்தாளாங்கரு முகனே வடிவேலா, ஆடு மையின் மீதில் ஏறி வாரும் ஐயனே, கும்ப குலத்தாளா உனை நம்பினேனே வேளாம், கும்ப குலத்தாளா உனை நம்பினேனே வேளாம், ஓமென்ற சரவணையும் துள்ளனே, பத்து முகம் பாராசன் மகனே வடிவேலா.
ஏன் வீட்டுக்கு பாரு. அடாடா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தான் நினைக்கிறது மாபெரும் மக்கள் சபை இச்சபைதனிலே அடியன் வருகிற போது நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, பெற்ற தாய் தந்தையார் ஏதாவது விளக்கம் கட்டிய முடியா?
ஏய், ஆமாங்க. ஏய், போது. ஆஹா, ஏய் ஏய், நான் யாரு, உன் பேரு, உன் ஊரு, ஆ, நீ சொல்லுவாயா?
ஆமா ஆமா, ஏன் அடிக்கூடாது மாடையா?
ஏ சொல்லுங்கள் ஐயா, நீ யாரு, எந்த ஊரு, தாயார் தந்தையார் விளக்கமாக சொன்னால் கவனமாக ஆகட்டும்.
ஆமா, தெளிவாக சொல்கிறேன், எவத்தோடு கேட்க வேண்டும். அரும்புகளின் நகர் அசர் கூறி மையான, அசர் கூறி மையான, அபிமன்ய பாலன் அபிமன்ய பாலன் அரும்புகளின் நகர் அரசர் குருமியான வீர தீரம் படைத்த பெயரோ அபிமன்னன்.
ஈன்ற நகர். ஓய், ஆஹா, ஓய், ஓ, அபிமன்ன பாலனுக்கு, அபிமன்ன பாலனுக்கு வாழ்க வாழ்க, அபிமன்னன் வாழ்க, மன்னன வாழ்க, மாபெரும் மன்னன வாழ்க, இளவரசன வாழ்க, யாவற்றவர்களை வாழ்த்த வேண்டும்.
ஆமா, போற்றி புகழ வேண்டும்.
ஆமாம் ஆமாம்.
ஆற்றமை இளவரசன் இது அபிமன்னபாலன்.
ஓ, ஓய், ஆஹா, யாரு சொல்லணும் மகராஜ்.
அவ்வாறு இருந்தாலும் என்னை பெற்ற தாய் தந்தை யாரு சொல்ல வேண்டும் இல்லையா? அர்ஜுன அர்ஜுன
ஆமா,
என்னுடைய தந்தையார் யார் தெரியுமா?
ஓய், இறந்த ராஜனுக்கா.
ஆயுள் பிறந்த ஆனக்கும் இவருடைய தாயாகிய கற்புக்கரசை சுபதர் எம்மையாருக்கு பிறந்த அபிமன்னபாலன் இல்லையா?
ஓய், ஆஹா, ஆமா. ஓ, அபிமன்ன பாலன் ஆகட்டும்.
இவருடைய தந்தையார் பதினோரு பெயர் கொண்டவர், பன்னிரண்டு அழகுடைய ஆனழகன் இல்லையா?
ஓய், ஆஹா, படுத்த. ஆஹா, ஆமா.
அவர் இன்ற பாலன் அபிமன்யு என்று சொல்வார்கள்.
ஓய், அபிமன்யு. ஆஹா, இருந்தாலும் ஓய், சார்ந்தவர்.
அப்படி இருந்தாலும் இவருடைய குலம் என்ன, எந்த குலத்தை சேர்ந்தவன் சொல்லுகிறேன் வாரும்.
திங்கள் குலத்தில் வந்த துங்க அபிமன்ய பாலன், திங்கள் குலத்தில் வந்த துங்க அபிமன்ய பாலன், துங்க அபிமன்ய பாலன் மணிகோடு பலகினான்.
ஆஹா.
நண்பா, திங்கள் குலத்தில் வந்த துங்க அபிமன்யபாலன் குலம் என்ன?
ஓய். ஆமா பாலன் ஓய் சந்திர.
சந்திர குலத்தலகன் இல்லையா?
ஆமா சந்திர குலத்திலகன்.
சந்திர குலத்தில் உதித்த வீரவாள் அபிமன்யு.
ஆமா. ஓ வீரவாள அபிமன்யு.
ஆமா,
ஆஹா.
அப்படி இருந்தாலும் என்னை கண்டால் யார் யார் எவர் இருக்க வேண்டும்?
ஆமா. ஓய் எப்படி சொல்லணும்?
என்னுடைய ஆடை ஆபரணம் எவ்வாறு இருக்கிறது?
ஆஹா. எவ்வாறு? மன்னன் கோல். ஆஹா. ஆமா.
பல அழகாக புஜபலம் என்ன வேண்டும்?
ஆற பல பலவன்றி. ஆமா மின்ன வேண்டும்.
என்னுடைய ராஜ உடையிலும் அரச முடியிலும் என்னென்ன கற்கள் எப்படி இருக்கிறது?
ஓய். ஆஹா. பல வகையான கற்கள் பல வகை விதமா மின்னுது.
ஆமா
ஆமா சாத்தியா மேல ஒரு வெள்ளக்கல்லு,
ஆமா
அதுக்கு கீழே ஒரு பச்சை கல்லு, மடு மடு மின்னுது பாரு.
ஆமா,
அந்த கல்லு தான் பல பல பலன்னு மின்னுது. ஆ அங்க ஒரு
ஐயா புழுல கல்று.
புழுவு புழுவு கல்லு புழுவு கல்லு.
ஓன்று மணி
பாரு, அங்க பாரு மாமன மகாராஜா புழுவு கல்லா.
அங்க பேசுறது யாரு?
டேய், உள்ள மந்திரம் பண்ணது மந்திரம் பண்ண பண்றதுக்குள்ள எல்லாம் வந்து ஓட்டாங்களா?
ஓ உன் மந்திரம் தான் இதெல்லாம் கிளப்பி விட்டுதா?
ஆ,
தாயில் மகன், அப்ப நீ மந்திரம் பண்ண நீதானா?
என்ன உக்காந்துக்கிற சரியான மந்திரம் பண்ணும்.
ஆ அதுக்கு தான் எல்லாம் பாய சுத்திட்டாங்களா?
ஓ,
ஆறாம் அம்மா மந்திரத்தான அடிக்கா சரியான மந்திரம் பண்ணி வாட்டுக்குதா?
உனக்கு நான் போட்டுவிடு. நான் தான்.
நாமமா?
ஆ,
ஓ கிட்டு கிட்டு
நான் இப்படி போத்தீங்கன்னா குளிர்துதே.
யாரே சொல்ற? என்ன சொல்றா?
யார் அது?
அவளை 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 உன்னை அப்புறம் சொல்லுகிறேன்னா.
எங்கிட்டியா? ஓஹோ, ரெண்டு நாளத்து குழுவுதான்.
ஏய்
ஆமா. இப்படியான பலர்கள் கற்கள் என்னுடைய அரசு முடியிலும் ராஜ உடையிலும் பயிர் பனிரெண்டு மின்ன வேண்டும்.
ஆமா. ஏய் ஆமா, உடையிலும் மின்ன வேண்டும்.
அத்தனை இளவரசன் வீரவாள் அபிமன்னன்.
ஆமா, வீரவாள் அபிமன்யு.
ஆமா இல்லையா?
ஆஹா, வார்த்தைக்கு வார்த்தை மகாராஜா.
ஆமா,
வீரவாள் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பெயர் அபிமன்யு.
அபிமன்னன் தான்.
வீரவாள் அபிமன்யு என்ற பெயர் உங்களுக்கு எப்படி வந்தது?
நண்பா, என் கையில் இருக்கக்கூடிய வாளின் பெயர் வீரவாள் இல்லையா?
ஆமா, வாள். ஏய்
வீரவாளாக இருந்தாலும் அபிமன்னன் இந்த வீரவாளை கொடுத்தது யார்?
ஏய் ஆஹா
வீரவாள் அபிமன்யு என்று பெயர் சூட்டியது யார்?
ஆ ஆமா, ஏய் காதல்.
அதாவது சின்ன சிறு வயது, அறியாத வயதிலே தெரியாத காதல். காதல் என்றால் அன்பு.
ஆஹா, யார்?
யாருக்கு யார் மீது பிரியம்? என்னுடைய மாமன் சுந்தரிக்கும் எனக்கும் இனம் புரியாத அன்பு.
ஆஹா, ஆமா, ஏய் ஆஹா, ஏய் ஆஹா, வலியால்.
அப்படி இருந்தாலும் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? சிறு வயதில் தான் படிக்க வேண்டும் இல்லையா?
ஆமா, ஏய் ஆஹா, ஆமா, ஆமா, ஏய் ஆஹா, ஆமா,
வயதிற்கு மேல் படிப்பு அது பயனற்று போய்விடும். அப்படி இளம் வயதிலேயே குருகுலம் என்று சொல்லக்கூடிய பாடசாலை கல்வி தாயுடைய கருவியில் இருக்கும் போதே வித்தை கற்றவன்.
ஏய்
என்னுடைய முதல் குரு என்னுடைய தந்தையாக அர்ஜுன மகாராஜன்.
ஆஹா,
சக்கர வியூதனுடைய கூடிய மந்திரமும் என்னுடைய தந்தையர் கற்றுக் கொடுத்தார். அப்படி மந்திரத்தை பயன்படுத்தி வில்லெடுத்து தம்பெய்து அம்பின் முனையிலேயே அந்த மோதிரத்தை எடுத்து சுந்தரிடம் ஒப்படைத்தேன். அப்பொழுது சுந்தரி என் கையில் ஒரு சத்தியம் செய்தார். மாமா, திருமணம் என்று ஒன்று நடந்தால் அது உன்னோடு, இல்லையான என்னுடைய உடல் மண்ணோடு, இது சத்தியம் என்று சொன்னார். அவ்வாறு சொல்லி கொஞ்ச காலம் சென்றது.
ஏய் ஆஹா, முடிந்தது.
பாடசாலை முடிந்தது, பள்ளி படிப்பு முடிந்தது. பருவமடைந்தாள் யாரு?
ஆஹா, ஆமா, உடனே ஓ யார்?
சுந்தரி. அப்படி பருவம் அடைந்ததும் ஆபத்து வந்து சேர்ந்தது. யாரால? பொன்னில மிகுந்தவன் மூலகத்தை ஆள வந்தன் பெரியப்பன் பேரரசன் துரியோதனன் இல்லையா?
ஆஹா, ஆமா,
துரியோதன் மகனாகிய லக்னகுமாரனுக்கு பெண் பார்க்க வேண்டும்.
ஏய் ஆஹா, யார்?
காரணம் என்ன? இரண்டு முறை அவமானம் இருக்கிறான் துரியோதனன்.
ஆமா, ஏய் ஆஹா, ஆமா,
காரணம், முதலில் என்னுடைய தாயக பாஞ்சாலி அம்மனை பிள்ளை வடிக்க முடியாமல் மண்ணை கவியது ஒரு அவமானம்.
ஓ ஆமா, ஏய் ஆஹா, ஆமா, ஓ ஆமா, ஆஹா, ஆமா, ஓ யார்?
அடுத்தது ஏன் தாய் சுந்தரி அம்மனை நிச்சயித்து மனமுடிக்காமல் அங்கே தவித்தது அங்கே ஒரு அசிங்கம். தன்னுடைய மகனாகிய லக்னகுமாரனுக்கு இந்த அவமானம் நேரக்கூடாது என்று சகுனி அழைத்து கேட்கிறான். என்னவென்று? என்னுடைய மகள் லக்னனுக்கு எங்கே பெண் பார்க்க வேண்டும் என்று கேட்டதும் அவர் சொல்லுகிறார், சகுனி என்னவென்று?
ஆஹா, ஆமா, போது ஏய் ஆஹா, ஆமா, ஓ ஆஹா, ஆமா, போது ஆஹா,
துவாரகை ஆண்டு வரக்கூடிய சாட்சாதி எம்பெருமான் ஆண்டவருடைய மகள் சுந்தரி வாழும் இடம் இதுதான், உங்களுக்கு ஏற்ற இடம் அதுதான் என்று சொல்லிய உடனே உடனே என்ன செய்தார்? ஏழு லட்சம் ஒட்டகத்தின் மீது பொன்பொருளை ஏற்றினான்.
ஆஹா, ஆமா, யார்?
ஏற்றி சென்று யார் யாரை அழைத்து செல்கிறான்? வாரும் தம்பி சகுனி கண்ணம் மத்திய தேச செல்லியனே.
ஆஹா, ஆமா, ஓ ஆய் ஆமா, ஓ ஆய்
எல்லோரும் அழைத்து சென்று மழை போல பொன்னை கொட்டினான் இல்லையா? அப்படி பொன்னை கொட்டியதும் என்னுடைய மாமனை அழைக்கிறார். மாமா, பொன்னை எடுத்துக்கொண்டு உன் மகளை கூட என்னுடைய மகனுக்கு சொல்லியதும் அவர் சொல்லுகிறார், எப்படியாவது துரியோதனை அவமானப்படுத்த வேண்டும்.
ஆஹா, ஆமா, ஓ வேண்டும்.
காரணம் என்ன?
ஏன்?
அபிமன்யனுக்கு சுந்தரிக்கு தான் கல்யாணம் ஆகும் என்று உலகிற்கே தெரியும், தெரிந்திருந்த பெண் கிட்ட வந்திருக்கிறார் என்று சொல்லி, மருமகனே துரியோதனா, இந்த பொன்னில பதறி இருக்குது, இல்லையா?
ஆஹா, ஆமா, ஓ ஆஹா, துரியோதனா, ஆஹா.
உடனே அவனுக்கு கோபம்.
ஆமா.
பச்சை பொண்ணு பதினெண்டு என்று பார்வையில் பேசுவாரா?
ஆய்.
தூத்தி காட்ட வேண்டும் என்று ஓரிக்க வாசனை முடிஞ்ச தூத்தி காட்டு என்று சொல்லியதும் மாமன் யாரை அழைத்தார்?
வாசனை. ஓ. ஆஹா. யார்?
ஆஞ்சனை அழைத்து விஸ்வரூபம் இருக்க வைத்து ஒன்னை இடம் துண்டுகிறார்கள்.
ஆஹா. ஆமா. ஓ.
திருப்போர்க்கரையில் போய் விழுந்தது.
விழுந்தது.
அரை வெட்டி பொண்ணு வந்தது இல்லையா?
ஆஹா. ஆமா.
மறுபடியும் மின்கடை எடுத்து தூத்தும் போது முக்கால் வெட்டி பொண்ணு வந்தது.
ஓ. வந்தது.
கால் வெட்டி பொண்ணை பந்தகளில் கட்டி விடுகிறேன் என்று நிச்சயம் செய்தார்கள்.
ஆஹா. ஆமா.
அப்படி நிச்சயம் செய்தாலும் என்னுடைய தந்தைகள் எங்கே இருக்கிறார்கள்?
ஆய். எங்கே?
ஒன்பது முதலாவது வனத்தில் வனவாசத்தில் இருக்கிறார்கள்.
ஆஹா. இருக்கிறார்கள்.
நாங்கள் என்னுடைய மாமன் கொடுத்த நாடு ஆனைக்குந்தி பட்டணத்தில் நானும் தாயும் தங்கியிருக்கின்றோம் இல்லையா?
ஓ. ஆஹா. ஆமா. ஆய்.
அந்த செய்தி என் தாய்க்கு வந்தது.
ஓ.
நான் அப்பொழுது வனத்தில் விளையாடி கொண்டிருக்கிறேன்.
ஆய். இருக்கிறாய்.
என் தாய்க்கு கோபம்.
ஆஹா.
அன்று செய்த சத்தியம் அண்ணன் கண்ணன் மறந்து விட்டானா என்று வேகமாக கோபமாக எழுந்தாள்.
ஆய். ஆமா. ஓ.
அண்ணா கண்ணா, இது என்ன கொடுமை?
ஆய். ஆஹா.
அன்றைய நாளையில் ஆற்றங்கரையில் உன் மனைவி லட்சுமியை நான் சத்தியம் செய்திருக்கின்றோம்.
ஆமா. ஓ.
யாருக்கு என்ன குழந்தை விழுந்தாலும் அவர்களுக்கு திருமணம் என்று திருமணத்தை மாற்றி நீ லக்னகுமாரனுக்கு நிச்சயித்து விட்டாய் என்று பேசியதும் அவன் சொல்லுகிறான் என்னவென்று, மாமன் உந்தனை விஜயனுக்கு தந்திட்ட நாள் முதலா வனத்தில் வாடுகிறார்கள்.
ஆஹா. ஆமா. ஓ. ஆஹா. ஆமா. ஆய். யார்? ஆஹா. முதலா.
என் மகளை உன் மகனுக்கு கொடுத்தால் அந்த கொடுமையை பார்க்க முடியாது, தர முடியாது என்று தள்ளிவிட்டார் இல்லையா?
ஓ. ஆஹா. ஆமா. ஆய்.
உடனே அமைதியாக வந்து வீட்டில் இருக்கும் போது நந்தவனத்தில் விளையாடும் போது எனக்கு ஒரு நிருபம் வந்தது.
ஆஹா. போது. ஓ.
வாயு பகவான் கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆஹா.
அதை எழுதியது சுந்தரி.
ஆமா.
மாமா, திருமணம் நிச்சயித்து விட்டார்கள் குணகுமாரனுக்கு, வந்து மனம் முடித்தலாட்சி, இல்லையே நான் மண்ணடக்கமாக்கி விடுவேன் என்று சொல்லிய காரணம் ஓடோடி வந்து என் தாயோடு நான் அமர்ந்திருக்கிறேன் இல்லையா?
ஆய். ஆஹா. ஆச்சி. ஓ. ஆஹா. ஆய். ஆமா. ஆய்.
அப்பொழுது ஆனைக்குந்தி பட்டணத்தை தெருவிலே ஒரு ஜோசியக்காரர் போகிறார்.
ஆஹா. ஓ.
மாமனே ஜோசியராக வந்திருக்கிறார்.
வருகிறார்.
அது எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
உடனே அந்த ஜோசியர் வந்து அழைத்து கேட்கும் போது அபிமன்னனுக்கு சுந்தரிக்கும் நாளைய சுக்கரவாரம் வெள்ளிக்கிழமை திருமணம் நடக்கும், யார் தடுத்தாலும் தடையாகாது, கொஞ்சம் மாறுதல்.
ஆய். ஆஹா. ஆஹா. ஆகாது. ஓ.
உடனே அந்த நாளை தூக்கி எங்க விட வேண்டும்?
ஆய். ஆஹா.
ஆற்றை கடந்து விட வேண்டும்.
ஆமா.
நாடு ஆற்றிலே செல்லும் போது மாய விதைத்திருந்த மாயவன் மறைந்து விட்டார்.
போது. ஆஹா. ஆமா.
எனக்கு ஆச்சரியம்.
ஓ.
அந்த ஆற்றில் விட்டு விடுவேன் என்று என்ன செய்தேன்?
ஆய். ஏன்?
அந்த வனத்தில் வாழ்ந்திருக்கக்கூடியவர் யாரு இல்லையா?
ஆஹா. ஆமா.
பத்திரகாளி.
காளி.
அப்படி அந்த வனத்தில் தேடும் போது பெருத்த வட்டவாரின் மீது யார் இருக்கிறார்?
ஆய். ஆஹா. ஆமா.
வல்லரக்கன்.
ஓ.
நான் நடக்கும் சத்தங்கடி எழுந்து என்னை சாப்பிட வருகிறான்.
ஆஹா. ஓ.
நான் தடுத்தேன்.
ஆய்.
ஐயா, நான் சந்திரகுல திலகன், இன்னும் குளிக்கவில்லை, ஆற்றல்கள் குளித்து வருகிறேன் சொல்லியதும் என்னுடைய வார்த்தை நம்பிக்கை இல்லாதவன் காட்டில் உள்ள கட்டுக்கூடிய விழுங்கி இடுப்பில கட்டி ஆற்றிலே விட்டான் இல்லையா?
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஓ. ஆஹா. ஓ. ஆய்.
கரையோரம் இருந்த மரத்தின் மீது கட்டிவிட்டு அந்த வனத்தில் இருக்கக்கூடிய ரணபத்திரர்களை தோத்தடித்தேன்.
ஆமா. ஓ.
அந்த பத்திரகாளியானவள், கண்ணே அபிமன்னா, நீ ஆயுதமில்லாமல் இருக்கிறாய், உன்னை ஆபத்து என்று வந்திருக்கிறது, என் கையில் இருக்கக்கூடிய வீரவாளை பரிசாக கொடுக்கிறேன் என்று இந்த வாளை கொடுத்தது பத்திரகாளி எனக்கு வீரவாள் அபிமன்யு என்ற பெயர் சுட்டியதும் பத்திரகாளிதான்.
ஆஹா. ஆய். ஆமா. ஆஹா. ஆமா. காளி. ஓ. ஓ. காளிதான்.
இவ்வாறாக இல்லையா இந்த வாள் எனக்கு வந்தது.
ஆய். ஆமா சார். ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் சுந்தரியே, நான் எப்படி திருமணம் செய்தேன்?
இருந்தாலும் ஆய். ஓ.
நான் யாருடைய மருகன் சொல்லுகிறேன் வாரம்.
மருக.
ஓ மகாராஜா.
ஆ, வாசவனாகிய கேசவரூபன் ஆண்டவருக்கு நம் வருகின்றார்.
ஓய் ஆமா. ஓய் ஓய் எம்பெருமான்.
ஆண்டவர் யாரு? சாட்சாதியம் பெருமான், ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, அகிலாண்ட கோடி பெருமான நாயகனும் அவரே, கிருஷ்ண பரமாத்மனுடைய மருகன் இல்லையா?
ஓய் அவரு. ஓய் ஆமாம்மா. ஓய் ஓ ஆ ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பார்த்தால் சுந்தரியை நான் திருமணம் செய்திருக்கின்றேன்.
ஓய் ஆமா.
அப்படி செய்திருந்தாலும் எப்படி மனமுடித்தேன் இல்லையா?
ஓய் ஓய் ஆமாம்மா.
இந்த வீரவனை விட்டு சென்று வல்லரக்கரை மடித்தேன்.
ஏய் ஆமா கழிச்சுக்கிறீங்க. ஏய் ஆகட்டும்.
நண்பா இப்படி வா. வல்லரக்கரை மடித்ததும் என் தாயிடம் வந்து உரைத்தேன்.
ஏய் ஆமா.
அம்மா கவலை வேண்டாம், சுந்தரியை மனமுடித்து வருகிறேன், தூராக போகிறேன்.
ஏய் ஆமா.
என்னை என் தாய் தடுத்தார்கள்.
ஏய் என்ன அபிமனா?
என்னவென்று? மகனே அபிமன்னா, கண்ணனோடு பிறந்த தங்கை நான், என்னையவே மதிக்கவில்லை.
ஏய் ஆமா.
என் வயிற்றில் பிறந்த உன்னை மதிப்பான உன்னுடைய மாமன் வேண்டும் என்று தடுத்தார்.
ஏய் ஆமா.
இருந்தால் விடுவிட்டு வேக வேகமாக சென்றேன்.
ஏய் ஓ
மாலை முடிந்து இரவு தொடங்குகிறது.
ஆமாமா.
அந்த இருட்டிலே போகிறேன் மனத்தில்.
ஏய் ஏய் ஆமா.
அப்படி போகும்போது அங்கே ஒரு பறந்து கொண்டிருக்கிறான். யார் அவன்?
ஏய் ஓ திருவலை வேலை
என்னை பார்த்தது கேவலமாக பேசுகிறான். அடே சிறுவயலே, இரவு நேரத்தில் உனக்கு இங்க என்ன வேலை? போக வேண்டுமானால் என்னோடு சண்டை செய்து வெற்றி பெற்று போ என்று சொல்லியதோ இருவரும் சண்டை செய்தோம்.
ஓ ஓய் ஆமா.
எவ்வளவு நேரம் சண்டை செய்தால் வெற்றி தோல்வி கிடையாது இல்லையா?
ஓய் ஓய் ஓ ஓ ஆமா.
யார் அடியும் யார் மீது விழவில்லை. அவன் யார் என்று விசாரித்தால் என்னுடைய பெரியப்பா பீம மகாராஜனுக்கும் இடிமின் சொல்லக்கூடிய கமலக்கணியம் எனக்கு பிறந்த கடோத்கச்சன் அவனுடைய அண்ணனே இல்லையா?
ஓய் ஓ கடகஜ. ஓய் ஆமா.
அப்போதுதான் அண்ணன் தம்பி என்ற உறவு முறை தெரிகிறது.
ஓ ஆமா.
உடனே அங்கே கடற்கரை நினைத்துக் கொண்டு அடுத்த இடம் சென்றோம்.
ஓய் ஆமா.
அங்கே ஒருவன் இருக்கிறான்.
ஓய் ஆமா.
உதயகிரி அசரின் இரண்டு மலை. உதயகிரி மலைக்கு ஒரு காலையும் அசகிரி மலைக்கு ஒரு காலையும் வைத்துக் கொண்டு ஆங்கார புருஷனாக இருக்கிறான்.
ஓய் ஓய் ஆமா.
அவன் எப்படி இருக்கிறான்?
ஓய்
ஏர் நெற்றி எதிர் ரொம்ப மகன் அவர் நின்று பரம் இல்லையா?
ஓய் ஆமா.
முப்பது நவையும் கூறியது ஒரு ஆண்மகன், சாமுத்திர லட்சணமுடையவன்.
ஓய் ஆமா.
இருவரும் சண்டை செய்தார்கள்.
ஓய் அரே ஓய் ஆமா.
யாரு? கடற்கஜனும் அந்த தீரனும் சண்டை செய்யும் போது அங்கே வெற்றி தோல்வி கிடையாது.
ஓய் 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 ஆமா.
அவன் யார் என்று விசாரித்தால் என்னுடைய தந்தை அர்ஜுன மகாராஜனுக்கும் நாகக்கண்ணியமிருக்க பிறந்த அரவப்பாளன் அவனுடைய அண்ணனே.
ஓய் ஓ அரவப்பழம். ஓய் ஓய் ஓ ஓய் ஆமாம்மா.
அரவன் துணை கொண்டு அடுத்த இடம் சென்றோம். அங்கே யார் இருந்தது? எடைக்கெடை போடுபவன் இல்லையா?
ஓய் ஓய்
அவன் யார் என்று விசாரித்தால் என்னுடைய சிறிய தந்தை சகாதேவப்பா இருக்கும் பாப்பையும் இருக்கும்.
ஓ
அந்த நூறு பேரை காப்பாற்றி வருகிறேன் தாயே.
ஆகட்டும் அப்பா.
ஏனென்றால் என்னுடைய மாமன் உன்னுடைய அண்ணன், அவருடைய சபதமும் முடியாது.
ஆ ஆமா, முடியாது,
ஆயுதம் இல்லாமல் நான் அனைவரும் கொல்லுவேன்.
கொள்ளுவேன்.
பதினெட்டு சனி பலி கொடுக்கிறேன் என்று சத்தியம் செய்திருக்கிறார்.
ஆமா
தந்தைவருடைய சபதம் தீர வேண்டும், தாயை கூந்தல் முடிக்க வேண்டும்.
ஆமா, முடிக்க வேண்டும்.
அதற்காக அவனை அழைத்து மன்னர்களை மீட்டு வருகிறேன் தாயே.
ஆ ஆ ஆகட்டும் அப்பா, சென்று வா, வெற்றி உனதாகட்டும்.
வருகிறேன்.
ஏ மகாராஜா, பூஜை பூஜை ஆரம்பம்.
ரெடியா?
ஆ
ஐயா என்னடா வந்தவனே மாலை போடுற?
நம்ம இப்ப பதவியா, நம்மளது பதவியா
வரா
ஆ
நாயிலியா
ஓய்
ஏய்
நாளைக்கு பூரா ஐருங்க.
ஐருக்கா நூறு ரூபாய்.
ஆ
ஏய் ஏய் எங்க வைக்கிறவா?
ஏய்
ஐ நீ கொஞ்சம் போன உட்கார.
எங்க வைக்கிறவா?
ஏய் ஏய் இங்க பாரு ஐருக்கு.
ஐயர் யாரு? ஐயருங்க.
என்ன இருக்கு வைடாங்க?
ஏய்யா ஊரு
அடா கொக்கா கொட்டாள வாக்கா.
மூளை முக்காந்து அத்தை எட்டி போடுறான்.
ஏய் மகாராஜா,
சீக்கிரம் யாகம் செய்யுங்கடா.
பூஜை ஆரம்பம்.
ஆனா ஏய்,
எல்லாம் ஓகா சாய்க்கு ஓகா.
இப்ப நம்ம மேல ஏற போறோங்க.
எங்க மேல ஏறுறது?
பதவி பதவி உயர்வு.
எனக்கு உயர்ந்த பதவி.
ஓய்
அப்பா பாப்பா, ஏய்
ஏய் ஓ தனி மண்ணாடா டேய்
போடா ஊமுக்கா.
யாராவா எங்கடா தண்ணிய?
உளமுகா.
ஆ கொஞ்சம் வாங்க வாங்க.
ஏய், அந்த தேடி வச்சிருந்த குடத்தையும் காணும், தண்ணி காணும். இன்னும் வந்து இவரை கவனிக்கிறா.
ஏய் அவருக்கு அதுக்கு பாவம் பண்ணி கூட அறியாதுடா பாவம்.
எங்கடா போச்சு அந்த குடம்?
டேய் அதுக்கு அதுக்கு அவரு யாரா பாவம் கேக்குற?
ஏய், என்ன இந்த நாள் வந்துச்சுங்களா?
தண்ணி எட்டுவானா? நோ, எதிர
ஏய் தண்ணி நிக்குதுடா. ஏ போடா போடா போ தண்ணி பண்ணடா.
எட்டுவாடா.
ஏன்னா
ஏ பாரு, அந்த பக்கெட்டுக்கு ஓடு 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 எட்ரா.
அதான் நிக்குது போடா பொண்ணோட போடா.
பகிட்டு வந்துடுறான்.
ஓம் சுக்லாவத சசிவத சதுபுஜ போம்தாம்.
ஏய், நல்லா மந்திரம் சொல்லணும்.
நீ சூத்த மூணு காணிக்கு இன்னும் நூறு ரூபாய்டா.
அண்ணா காணிக்க இன்னும் நூறு வைங்க.
ஓம் ஓம்.
ஏய் ஏய் இருடா. எல்லாரும் காணிக்கு கொண்டாந்து காசு இங்க வச்சுட்டு போங்க பாரு.
ஏய்
வீட்டுல போகும்போது இங்க நூறு வச்சாங்க ஆயிரம் ரூபாய் உங்க வீட்டுல போறதுக்கு முன்னாடி ரெடியா நிக்கும்.
கேளுங்கள் அன்பர்களே நண்பர்களே, சரதேவிக்கு
ஓய்
ஆ
இப்போது வீரச்சந்திரனாகப்பட்டவன்
ஓய்
பாபா, ஏ ஏ எங்கடா?
அவன் நிக்க போறதில்ல.
சாமிக்கு.
பக்தி உள்ளவர்கள் அனைவர்களும் வந்து அம்மனை வழிபட்டு
ஆ,
ஆமாமா.
யா சொல்றா தேவையில்லையா?
ஓய்
யாகத்துல கலந்துக்கிறது ஒரு பெரிய
ஓய் மகாராஜா,
நல்லது நல்லது.
புண்ணியம்.
தேங்காய் வாசனடா டே ஐரா.
தண்ணி கேட்டு நான்.
ஏய் சீக்கிரம் ஒடிடாத, நல்லா ஓடி பார்க்கலாம்.
ஏய்
ஓம் சோராச்சா நாகம் தாகம் தா ஓம் சுலியாரி போய் நாசமா போயிருமா ஹோம் சாஹம் ஓம் சுரியம் சாஹம் தாஹம் சோஹம் தா ஓம் சுயம் தாஹம் தாஹம் தா ஓம் பூஜ்யாரி புண்ணியம் தானம் தாஹம் தா ஓ மந்திரம் மந்திரம் சீக்கிரம் வருஷமாடா.
ஏய் என்னடா பண்ற? கொலை பூஜாரி எதுமே அடிக்கிறான். ஏய் உடச்சி தீர்த்த எல்லாருக்கும் போடு.
ஆ எல்லாருக்கும் போறோம்.
ஆ, தீர்த்தத்தை எல்லாருக்கும் போடணும்.
ஏன் அந்த பைக்கிட்டே ரேட்டா அந்த ஏய் நல்லா போடுவானாடுங்க தீர்த்தம்.
பையா தீர்த்தம் மாட்டியாடா?
ஓய் மகாராஜா
ஆ எல்லாரும் போட்டோம்.
எல்லாரும் மேல உளுந்துச்சா?
ஆ
சத்தியமா சொல்றான்
எல்லாரும் தீர்த்தம் உளுந்துச்சா இல்லையாமா?
மகாராஜா, இப்ப நம்மளுக்கு பதவி உயர்வு.
ஆ, எனக்கு பதவி உயர்வு கிடைக்கணும்.
அவர்களை நூறு பேரை பலி கொடுத்தால் நம்மளுக்கே வெற்றி, நம்மளுக்கே
ஊம கங்கல் குத்துக்குறோம்.
இர்ரா பையா, ஆயுதத்தை விட்டுட்டு வந்துடாடா.
வெற்றி.
இதான் ஊம கங்கல்.
ஓம் தாம் தாம் தா சராச்சந்திரன் சாவ போறான்.
ஓய்
சரா சாம் தாம் ஓம் தாம் தாம் தாம்.
சோக
சராச்சந்திரனுடைய பேரனாகப்பட்டவன் வீரச்சந்திரனாகப்பட்டவன் செய்யக்கூடிய யாகத்தில் ஓம்
நானே நானே நானே
ஆ சோ ஆ சோக சோக
சுலியாரும் சாஹம் அவன் நாசப்பட்டு போவானா சார். ஓம் சுன்யம் சாஹம் காரியம் ஹாக்க ஓம் சுலியம் சாஹம் தா ஓம் சாஹம் தா புரஹ்யம் தா ஓம் சாம் சாஹம் தா ஓம் யா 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 மோளகரார் ஓட்டு கூதி அங்க
சோ
ஓம் சஹம் காரி பூஜை கல்லா.
போயா
ஓம் ஓம் சுலியாரி போல ஓம்
போயா. டேய், நான் சொன்னா இருடா.
ஏய்
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நான் வீரச்சந்திரன் செத்து மாண்டு போவேன்.
ஆ ஏய் ஏய் என்னடா சொன்னவா? என்னமோ மந்திரம்.
பதி பதி உயிர்வு.
மேலு லோக பதவி, தைய லோக பதவி.
முதலாளி முதலாளி காணிக்கு நூறு.
ஏன் ஏ காணிக்கலையே புரிய. ஏமா யாருன்னா எட்டு வந்துங்க வைங்க பாங்க பையன்.
யாரானா ஒரு பொம்மநாட்டிங்க ஒரு ரூபாய் வைக்கிறாங்களா ஐயருக்கு பத்தியா? பேசுறது மட்டும் ராத்திரி இருந்து பேசுறாங்க அனுமானாட்டி.
ஆ ஓ, இப்ப அனுப்ப.
ஓம் சாஹம் தஹம் ஓம் ஜஹம் பஹம் பம் ஓம் தஹம் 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 ஓம் த ஓம் யா ஓம் ஹீம் யா புரதம் தஹம் தஹம் ஓம் ஞாம் கஹம் கஹ ஓம் யாம் யா ஓம் யாம் ஷாம் ஷா ஓம் யாம் தஹம் ஓம் புரஷ கஹம் யா ஓம் யா சரதேவ்யம் கஹம் யா ஓம் சூர்யா ஓம் சூர்யா நம ஓம் சந்திர ஹம் ஹம் யா ஓம் யா சகஜா ஓம் சகஜாவ மகனாகப்பட்டவன் ஓம் கிரிம் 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 ஓம் பிரிம் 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 ஓம் பிரிம் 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 ஓ
யார் ஏரியா?
பக்கா
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நீ பகார்
என்னது
யமக யமகண்டம் சேர்ந்துக்குச்சு அவங்களுக்கு.
யாருக்கு? ஏய் யமகண்ட எப்பன்னு பாடுற அப்படி அந்த துரியோதன அப்படி ஒவ்வொருத்தரா வெட்டுறான்.
ஓரா குலுகோஷாய நமக ஓம் சாஹம்ஜாய நமக ஓம் மஹம்ஜாய நமக ஓம் பனங்கல்ஹம்ஜாய நமக ஓம் தென்னகல்லாய நமக.
ஏய் என்னடா
அருகட்ட பூஜாரியா?
என்ன பண்ணுவான்?
ஏய்
மந்திரம் மந்திரம் ஸ்வாஹா.
இல்ல, அது அதுல வருதா?
வையம்மா தட்டுன்னு வையம்மா வாங்கம்மா நல்லதம்மா. காத்தாலிக்கு ஐயருக்கு ஐயருக்கு தட்சணை கொடுத்தா நல்லது. வாங்க சரதேவிக்கு பலி கொடுக்குற நேரம் அனைவர்களும் வந்து
யா பையா ஏன் எனக்கு கொட்டு வைக்கிறாங்கடா?
எல்லாத்துக்கும் கொட்டு வைக்கிறாங்கன்னு கேளு.
தெரிஞ்சுக்கிறாங்க அவங்கள.
எப்படி?
நீ போக போற நீ போக போற போக போற
எங்க நான் எங்கடா போறேன்?
மேல பதவிக்கு.
மேலு பதவிக்கா?
ஆமா இப்ப நிக்க போறதுல சத்தியமா சொல்றோம்மா.
நான் நிக்க மாட்டேன்.
காலையில சூரிய பகவான் உதவி வர வரக்கூடிய நாளை அனைவரும் வந்து ஓமகுண்டத்துல கலந்து உங்களால்
ஏய் கற்பூரம் கொளுத்துறாங்க.
நூறு ரூபாய் வர காணோம்.
உங்களால் முடிந்த காணிக்கையை அந்த தட்டிலே வைத்து விட்டு அந்த பண்டா.
ஏய் கற்பூரம் கொளுத்துறா இத.
ஏய் நாம இப்ப பதிவு உயிர் போறோங்க.
எங்கடா இருக்கிற நூறு ரூபாய்?
ஆ
இந்த அம்மா ஒரு ஆள் மட்டும்தான் கண்டிப்பா
ஐயா, உங்க நூறு ரூபாய் ஐயா.
எங்கடா நூறு ரூபாய்?
காணிக்கையிலே குறியிருங்களா தைரிங்கள. யாரு அண்ணன் வராரு செருப்பு கழுத்து விட்டுவானா. ஓம் ஞானஜாபாய நமக ஓம் ஷாஹாய நமக.
కార్తికేనా
அன்னைக்கு சண்டை போதாய நமக ஓம் ஷாஹா.
బబ్బున్ తల టొప్పిలు
அபாபா
நாம யாக யாகம் போய்கிட்டு
మర్చచ్చుకుందే కార్తికేనా.
ஏய் அந்த துரியோதன வெட்டுனா.
ஓய் ஏய் ஆமா ஓம் ஷாஹா.
அது அப்புறம் கோயின்னு கிளம்பி குத்துவாங்க.
ஏய் மந்திரம் போட சொன்ன தானே இரநூறு ரூபாய். இப்ப இந்த இந்த பாரு ஓமகுண்டத்துல மந்திரம் ஜெயிச்சிருக்கிறான்.
அவரு சாமி விட்டு போக மாட்டேங்குதா?
ஓம்
அது
மகாராஜா பாருங்கள் பாருங்கள் சரதேவிக்கு தோத்தரித்து பலி பலி.
ஏய் சரதேவியை தந்திருக்க.